ஓசூர் அரசு ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி எதிரில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் ஆர்ப்பாட்டம் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் ராயகோட்டை சாலையில் உள்ள அரசு ஆண்கள் மேல்நிலைப்பள்ளி அருகில் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்க கோரி தமிழக வாழ்வுரிமை கட்சியினர் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர் இப்பகுதியில் நான்கு ஜங்ஷன் உள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது அரசு பள்ளிக்கு செல்லும் மாணவர்கள் சாலையை கடக்க முடியாமல் பாதிக்கப்படுகின்றார்கள் அடிக்கடி விபத்துகளும் ஏற்படுகிறது இதனை தவிர்க்கும் விதமாக நடைபாதை மேம்பாலம் அமைத்து தர கோரி சப் கலெக்டர் நெடுஞ்சாலைத்துறைக்கு பல முறை மனு அளிக்கும் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது இந்த பகுதியில் பெங்களூர் ஓசூர் சாலைகளில் வரத்து வாரத்திற்கு இரண்டு முறை மூன்று முறை விபத்துகள் நடைபெறுகிறது ஒரு சிலர் இறந்தது முன்பு இந்த நிலையில் மாவட்ட நிர்வாகத்திற்கும் மாநகராட்சி நிர்வாகத்திற்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் சார்பில் மனு மனுவை வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்காததை கண்டித்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தியதாக கிருஷ்ணகிரி ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் நெப்போலியன் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை தாங்கிய வடக்கு தொகுதி தலைவர் மாரிமுத்து தலைமையில் இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டத்தில் மாதையின் காவேரி செந்தில் ஓசூர் தெற்கு தொகுதி செயலாளர் மல்லிகார்ஜுனன் ஆகியோர் ஒருங்கிணைத்தனர் இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக ஒருங்கிணைந்த மாவட்ட பொறுப்பாளர் நெப்போலியன் மாநில மகளிர் அணி துணை செயலாளர் கல்பனா மகேந்திரன் சிபி கார்த்திக் கார்த்திக் சீனிவாசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கண்டன ஆர்ப்பாட்டத்தை பதிவு செய்தனர் மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் உமேஷ்குமார் மாதேவன் மாதையன் மன்சூர் கார்த்திக் ராவணக்கண்ணன் ராஜா சங்கர் குட்டிப்புலி குமார் என்டிஆர் மஞ்சு செயற்குழு உறுப்பினர் பசவராஜ் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட துணை செயலாளர் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர்கள் கலந்து கொண்டனர் இறுதியாக உரை மாவட்ட மகளிர் அணி காவிய அவர்கள் நந்தியூரை தெரிவித்தார் என்பதும் குறிப்பிடத்தக்கது வணக்கம் இன்று வடக்கு பகுதி முல்லை நகரில் நம்ம பள்ளி பகுதிகளுக்கு மேம்பாலம் அமைச்சர் பெரிய மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது ஆர்ப்பாட்டம் முன்பு மூணு மாதத்துக்கு முன்பே வந்து கலெக்டர் ஆபீஸ்ல மனு கொடுத்துருக்காங்க கட்சி செய்து மனு கொடுத்துருக்காங்க மனு மீது என்ன நடவடிக்கை எடுக்கவே இல்ல தொடர்ச்சியாக இந்த முறைநகர் பகுதியில் வந்து விபத்து அதிகம் ஏற்படுது காரணம் என்னன்னா இது பள்ளமான பகுதி இது வந்து மேம்பாலம் அமைக்காம திறந்தோற விபத்து குழந்தைகளை கிராஸ் பண்ண முடியல ஆனா இது மேம்பால அமைக்காம பெரிய பிரச்சனை ஏற்படுது அதே போல் பாத்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு முறை இறப்பு ஏற்படுது இங்க எடுத்து பார்த்து தெரிஞ்சிருக்கோம் விபத்து ஏற்படுது அதே போல் நம்ம பொறுப்பாளர்கள் தினந்தோறும் வந்து அவங்க உதவி பண்ற செய்ய பாத்துட்டே இருக்கிறாங்க அவங்க வந்து இந்த முறைநகர கல்வி தெரிஞ்சிருக்கும் நீங்க தெரியுங்க இது பள்ளிக்கு ஆப்போசிட் அப்படியே பக்கத்துல மாவட்ட கல்வி அலுவலகம் இருக்குது அந்த அலுவலக கொஞ்சம் தெரியலையா சொல்லிட்டு மேற்பட்ட மாணவர் படிக்கிறாங்க அவங்களுடைய மாணவருடைய உயிர் உத்தரவு வந்து கோரிக்கை வச்சு பல முறை ஆர்ப்பாட்டம் இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல இப்ப அடையாளம் ஆர்ப்பாட்டம் எடுத்திருக்காங்க வடக்கு பகுதி மட்டும் நம்முடைய தமிழக கூடிய வடக்கு பகுதி மட்டும் ஆர்ப்பாட்டம் முன்னெடுத்திருக்காங்க அதனால அடுத்து இது நடத்த விரைவில் இரண்டு மாதத்துக்குள்ள இது மேம்பாலம் அமைக்கலன்னு சொன்னா மிகப்பெரிய அளவு ஒசூர் மாநகரத்தை கூப்பிட்டு பெரிய அளவுல சாலை மறையில் மட்டும் ஒசூர் தம்பிக்கு போல மிகப்பெரிய ஆர்ப்பாடு எடுக்கப்படும் என்று இதனால தெரிவித்துக் கொள்கிறார் அதே போல இந்த போட்ட முன்னாக நம்முடைய பகுதி செயலாளர் அண்ணன் அதனுடைய மாநில பொறுப்பாளர் வந்து செந்தில் அதே மாதிரி பகுதி செயலாளர் நம்முடைய மல்லிகர்ஜன் போன்ற மாநில மாவட்ட அனைவரும் கலந்து கொண்டாங்க நீண்ட சொல்லி அடையாளம் போராட்டம் மட்டுமே மீண்டும் இதற்கான இரண்டு மாதத்துக்குள்ள நடவடிக்கை அமைக்கலாம் சொன்னா இந்த மாநில சம்பித்து போல மிகப்பெரிய அளவு போராட்டம் நடைபெறும் சொல்லி எச்சரிக்கையாக இதன் மாதிரி தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி பேர் சார் நெப்போலியன் ஒரிந்த மாவட்ட பொறுப்பாளர் கிருஷ்ண மாவட்டம் தமிழக வாழ்வு கட்சி மாநில நிர்வாகி செந்தில் என்பது அகஸ்ட் பதினாறாம் தேதியை நம்ம கலெக்டர் ஆபீஸ்ல இந்த பள்ளி குழந்தையை பாதுகாக்க வேண்டி மேம்பாலம் அமைக்கணும் அதே மாதிரி இந்த வேலை தரம் அமைக்கணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு மனுவை கொடுத்தோம் அந்த மனுவுக்கு இது வரைக்கும் எந்த நடவடிக்கை எடுக்கல எடுக்காத பட்சத்துல இன்னைக்கு வந்து ஒரு கண்டன கவன இருப்பு ஆர்ப்பாட்டமா நம்ம வந்து எடுத்திருக்கோம் இன்னும் ரெண்டு மாத டைமுக்குள்ள இந்த நடவடிக்கை எடுக்காம தவறினால் மிக பெரிய லெவல்ல ஒசூலையே வந்து பாக்குற லெவல்ல ஆர்ப்பாட்டம் பெரிய லெவல்ல பண்ணுவோம்னு தெரிவிச்சு வைக்கிறோம் நன்றி மாநில மகளிர் அணி துணை செயலாளர் திருமதி கல்பனா மகேந்திர பேசுறேன் இந்த முல்லைநகர்ல வந்து அரசு பள்ளிக்கு ஆப்போசிட்ல நிறைய ஆக்சிடென்ட்கள் நடந்து கொண்டே இருக்கு கண்டினியூவா இங்க மட்டும் இல்லாத இதுக்கு முன்னாடி இருக்க அந்த பெட்ரோல் பங்க் கிட்டையும் வந்து லாஸ்ட் வீக் வந்து ஒரு முப்பத்தி எட்டு வயசு மதிக்கத்தக்க ஒருத்தர் வந்து இறந்துட்டாரு ஸ்பாட்ல இறந்துட்டாரு லாரி ஏறி தலை நசங்கி சோ இந்த மாதிரி அசம்பாவிதங்கள் எல்லாம் நடக்கக்கூடாது ஒரு உயிருக்கு வந்து எந்த அளவுக்கு மதிப்பு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும் அது வந்து ஒரு கொலை பண்றதுக்கு சம்பந்தம் ஒரு மனுஷன் வெட்டினாலும் போற உயிரும் இந்த மாதிரி ஆக்சிடென்ட்ல இறக்குற உயிருங்களும் வந்து ஒரு வேல்யூபிளான ஒரு இதுதான் ஒரு குடும்பத்துக்கு வந்து எந்த கட்டாயமான ஈடுமே செய்ய முடியாது இந்த கடந்த ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு சின்ன குழந்தையும் ஒரு அம்மாவும் பேஸ் பண்ணும்போது ஒரு வண்டிக்காரங்க அடிச்சு ஏதோ அடிப்பட்டதா நாங்க கேள்விப்பட்டதான் இந்த போராட்டத்தை கையில எடுத்தோம் இப்போ வந்து பாத்தீங்கன்னா என்ஹெச் டிபார்ட்மெண்ட் வந்து இந்த சொத்து வந்து பொதுமக்களோட சொத்து தான் இங்க இருக்க இந்த தெருவுலாம் வந்து பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு முடிசாமி கண்சாமின்ற ஒருத்தவங்க பயன்படுத்திய சொத்தை தான் வந்து இன்னைக்கு நேஷனல் ஹைவேவாவே அறிவிக்கிறீங்க அப்போ அந்த மாதிரி இடத்துல வந்து அங்க இருக்க குடியிருப்பு வாசிகள் வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்கன்னா அந்த கோரிக்கையை வந்து நிறைவேற்றணும் இந்த கோரிக்கை வந்து எங்களோட தனிப்பட்ட ஒரு எப்படி சொல்றது எங்க சுயநலத்துக்காக இங்க வந்து நீங்க வேக போடுங்க அப்படின்னு நாங்க அறிவிக்கல பொதுமக்கள் யாரும் பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு என்ஹெச் டிபார்ட்மெண்ட் வந்து ஜீப்ரா அதே மாதிரி அந்த பக்கம் பக்கம் இந்த கிளாஸ் பண்ற குழந்தைகள் பசங்களுக்கு எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இங்க பாதி வரைக்கும் மதில் சேவர் இருக்கு அந்த பக்கம் வந்து இந்த பக்கம் கிளாஸ் பண்ற பிள்ளைங்களுக்கு இந்த பாப்போசிட்ல இருந்து என்ன வண்டி வருதுன்னே தெரியாது ஏன்னா அந்த மது சேவரோட குழந்தைக்கு சின்ன வயசு குட்டி பசங்கள்லாம் வந்து கிளாஸ் பண்றாங்க வந்து அரசோ இல்லைன்னா இங்க வெனேஜ் டிபார்ட்மெண்ட்டும் இதுல கவனம் செலுத்தி இங்க இரு இந்த மதில் சேவர் நடுவுல இருக்க இந்த மதில் சேவர் எல்லாம் விலக்கி எடுத்துட்டு இந்த ஸ்பீட் பிரேக் என்ஹெச் டிபார்ட்மெண்ட்ல போடுற மாதிரி ஒரு சிக்ஸ் ஆறு ஸ்பீட் பிரேக் வந்து கண்டினியூவா போடுறீங்க இல்லையா அத மாதிரி இங்க இருந்து ஒரு கிலோமீட்டர் அரை கிலோமீட்டர் டிஃபரெண்ட்ல வந்து முன்னாடியும் பின்னாடியும் போட்டு இங்க ரெண்டு போலீஸ் பாதுகாப்பு கொடுக்கணும் ஈவினிங் மார்னிங் வந்து பிள்ளைங்க வந்து ரோடு கிளாஸ் பண்றதுக்கு ஏதுவா இருக்கணும் இந்த வெளிய வந்து அவங்க அரசு எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்ல செக்யூரிட்டி இருக்காங்களோ இல்லையோ என்ஹெச் டிபார்ட்மெண்ட்டோ இல்ல போலீஸ் டிபார்ட்மெண்ட்டோ இல்ல பொதுநலத்துறை இதற்கான கவனம் செலுத்தி வெளியே வந்து ஒரு பாதுகாப்பு தரும்படி தாழ்மையோடு கேட்டு கொள்கின்றோம் இது வந்து இந்த போராட்டம் இப்படியே முடியாது அப்படியே வந்து தொடர்மே ஆனால் இந்த இடத்துல வந்து வித வண்டியும் வந்து இந்த பக்கம் அந்த பக்கம் போக முடியாது நிறைய கர்நாடக மாநில போற வண்டிகளோ இல்ல கர்நாடகத்துல இருந்து தமிழ்நாடு போற வண்டிகளோ என்ஐச்சை பயன்படுத்துறதே இல்ல இப்போ ஏன்னா டிராபிக் இருக்குன்னு நிறைய டிராவல்ஸ் வண்டிகள் வந்து பாத்தீங்கன்னா நைட்டு ஏழு மணிக்கு இந்த சைடு பெரியவங்க கூட கிராஸ் பண்ண முடியாது சார் அந்த அளவுக்கு இந்த வண்டிங்க வந்து கண்மூடித்தனமா ஓட்டுறாங்க அவங்களை பொறுத்த வரைக்கும் ஆக்சிடென்ட் ஆனா என்ன சொல்றது ஒரு டிரைவருங்க லைசன்ஸும் இருக்க இன்சூரன்ஸும் கொடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க பட் ஆனா உயிரோட நிலைமைங்க என்ன அவரது சோ இத வந்து அரசு வந்து கவனத்துல எடுத்து இதுக்கு தக்க நடவடிக்கை எடுக்கணும் இல்லைன்னா வருகின்ற இப்ப தீபாவளி பொங்கல் தீபாவளிக்கு அப்புறம் பொங்கல் போயிருப்போது இந்த பொங்கல்ல இந்த சைடு போற ஒரு வண்டியை கூட நாங்க விட மாட்டோம் பிளாக் பண்ணிடுவோம் பெரிய சந்திப்பை நேரிடும்